அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளுக்கு நான் உங்கள் அதர்வவேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கிய செய்தி தான். ஏன்னா ஒவ்வொரு பதிவிலுமே உங்களுக்கு ஒரு முக்கிய தகவலை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன். அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கை முறை என்பது கலாச்சார அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வரைக்குமே நாம் எல்லாரும் நம்ம செயல்படுத்துகிறோம் இல்லையா? அந்த வகையில் இப்போது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்தன்மை இருக்கும். வழிபாட்டு முறைகளில் முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த பதிவிலே உங்களோடு பகிர்கிறேன். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீதேவி மூத்த தேவின்னு சொல்லக்கூடிய மூதேவி. அதற்கு மூதேவிங்கிற பேர் அல்ல, மூத்த தேவிங்கிற பேர் தான் அது ஒரு சரியான பெயர். வேதங்களில் ஒரு ரகசிய முறை இருக்குது. பொதுவாக மூத்த தேவிங்கிறது காலங்காலமாக கலாச்சாரங்கள் அடிப்படையில் மன்னர்கள் காலத்து தேவி. அது மன்னர்கள் காலத்தில் இந்த மூத்த தேவியை வழிபட்ட பிறகுதான் மற்ற செயல்பாடுகள்லாம் இருக்கும். இது வந்து நான்கு மறைகளிலும் எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அதை மறைத்து வைத்திருக்கிறார்கள். இதை யார் மறைத்தார்கள், எப்படி மறைத்தார்கள் அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த மூத்த தேவின்னு சொல்லக்கூடிய அந்த மூதேவி வழிபாடை எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் மன்னர் காலத்திலிருந்து எப்படி செய்தார்கள் அப்படிங்கிறத ஒரு விளக்க குறிப்புகளாக சாம வேதத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, மன்னர் காலத்தில் இந்த தேவியை வழிபட்டு தான் எந்த செயலையும் செயல்படுத்துவாங்களாம். அப்படி என்ன செயல் அப்படின்னா, மன்னர் காலத்துல எல்லாம் வந்து இதுபோல் விஞ்ஞானங்கள்லாம் அதிகமாக இல்லை.
முழுக்க முழுக்க விவசாயம் மட்டுமே ஒரு வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு பெருங்கொண்ட தொழிலாக அந்த காலத்து மன்னர்கள் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஏக்கர், பத்தாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர் அப்படின்னு சொல்லி ஏக்கர் கணக்கில் விவசாயம் செய்த பூமி தான் நம்மளுடைய பூமி. இந்த விவசாயம் செழிப்பாக வளர வேணும் அப்படின்னா இந்த முதல் பாற்கடல்ல முதல் முதலாக வந்த இந்த மூத்த தேவியை வழிபடுவாங்க. அப்போ அவங்கள வழிபட்டாலே விவசாயங்கள் செழித்து ஓங்கும். அந்த விவசாயத்தால் கிழக்க கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களால் அதீத பணவரவு வரும், அதீத பொன் பொருட்கள்லாம் சேரும் அப்படின்னு ஒவ்வொரு செயல்பாட்டுக்குள்ளையுமே இந்த மூத்த தேவியை வணங்கி விட்டு தான் நம்மளுடைய முன்னோர்கள், மன்னர்கள், ராஜாக்கள்லாம் வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வங்கள், பல தெய்வங்கள்லாம் வழிபாட்டு முறையில் இருந்திருக்கு. இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? இந்த சீதேவி மூதேவின்னு சொல்லக்கூடிய இந்த மூத்த தேவியை எப்படி வழிபடுவது, எந்த விஷயத்துக்காக வழிபடுவது, எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத உங்களோடு இந்த பதிவில் பகிர்கிறேன். எப்படி வழிபடணும்? இப்போது ஒருத்தருக்கு விவசாய பூமியே இல்லை அப்படின்னா வெளியில் ஒரு ஏதாவது ஒரு செடி மரங்களாக கூட இருக்கலாம். மூத்த தேவியாக மனதிலே எண்ணிக்கொண்டு, மூதேவின்னு சொல்லக்கூடாது, அவங்க மூத்த தேவின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்களுக்கு பச்சை நிறமுள்ள ஆடைகளை அந்த மரத்துக்கு போர்த்தி, மூத்த தேவியே, முன்னூறு காலத்து எங்களுடைய தமிழ் அன்னையே, எனக்கு வாழ ஒரு மண் வேணும், என் தொழிலை பெருக்குவதற்கு இந்த விவசாயம் செய்வதற்கு ஒரு பூமி வேணும் அப்படின்னு நீங்கள் வணங்குனீங்கன்னாலே வெகு சீக்கிரத்தில் அந்த பூமி உங்களுக்கு கிடைக்கும். இதே போல தான் பொன் தங்க நகைகள் வருவதற்கு, குடும்பத்தில் செல்வ செழிப்பாக இருக்கிறது, ஒரு அரசாங்க பதவி கிடைக்க வேண்டும், ஒரு பெருங்கொண்ட பதவிகளை எதிர்பார்த்து கொள்வது, பெருங்கொண்ட ஒப்பந்தங்களை எதிர்பார்த்து கொள்வது, இதெல்லாம் இந்த மூத்த தேவியை வழிபட்டால் வழிபட்ட நாளிலிருந்து எட்டு நாளில் நடந்தே தீரும் என்பது ஐதீக குறிப்பு.
இப்போ எட்டு நாளில் ஒருத்தனுக்கு நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவனை கைகளில் பிடிக்க முடியாது இல்லையா? அப்படிங்கிறதுனால இந்த மூதேவியை வழிபட்டால் குடும்பம் குட்டிச்சவராயிடும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த சொல்லி வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா அந்த மூத்த தேவிக்கு ஒரு சாபம் இருக்கிறது. அந்த சாபத்தினால தான் இயற்கையில் வெட்ட வெளிச்ச வெட்ட வெளியில தான் அவங்கள வழிபடணும். அவங்கள மரம் செடி கொடிகளாக, பாறைகளாக, மலை முகடுகளாக நாம் அவங்கள உருவமாக நினைத்து கொண்டு நாம் வழிபட வேண்டும். இது எதென்ன காரணம் அப்படின்னா அதுக்கு ஒரு சாபம் இருக்கிறது. அதற்காக ஒரு வீடியோ பதிவிடுவேன். ஆனால் ஒரு பொருளை வேண்டி, ஒரு நிலத்தை வேண்டி, ஒரு பொன் பொருளை வேண்டி வழிபடுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. தாராளமாக யாரு வேணாலும் மூத்த தேவியை வழிபடலாம். அப்படி வழிபட்டா வழிபட்ட நாளிலிருந்து எட்டாவது நாள் நடந்தே தீரும்ங்கிறது ஐதீகம், உண்மையான வரலாறு. இதெல்லாம் யாரும் பொது வழியில் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த பதிவோட நோக்கம் என்ன? இல்லாத நிலை எல்லோருக்கும் வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். அப்போ வழிபாட்டு முறைகளில் ஒரு முக்கியமான வழிபாடு இது, மறைத்து வைக்கப்பட்ட வழிபாடு. இயற்கை வெட்ட வெளியில தான் வணங்கணும், வீட்டுக்குள்ள வணங்கக்கூடாது. அது ஒரு சாபம் இருக்கிறது. அந்த சாபத்தை போக்குவதற்கு காரணங்களும் இருக்கிறது. ஆனால் இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் விவசாயம் செய்கின்ற பூமியும் விவசாய தொழிலும் செழித்தோங்க நீங்க இது போல ஒரு மரத்துக்கோ ஒரு செடிக்கோ பச்சை கலர்ல பட்டுடுத்தி நீங்க அந்த மூத்த தேவியே, மூத்த தமிழ் அன்னையே அப்படிதான் நீங்க கூப்பிடணும். ஏன்னா தமிழர்களின் மரபு வந்த தெய்வம் அது. அப்படி இருக்கிறதுனால இது போல வழிபடுங்க. ஆனால் பொன் பொருள், வியாபார செழிப்பு, ஒரு அரசாங்க பதவி, ஒரு அரசியல் பதவி, இதற்கு இதே மூத்த தேவியை வழிபடுகின்ற முறைகள் வேறு. அது கமெண்ட்ல நிறைய நபர்கள் நீங்கள் கேட்டால் இன்னொரு பதிவு நிச்சயமாக ஒவ்வொரு தொழிலுக்கும் உண்டான அந்த வழிபாட்டு முறையை சொல்லுவேன். இந்த பதிவு நோக்கம் என்ன? விவசாயம் செழிக்க, விவசாய பூமி இல்லாதவருக்கு பூமி அமைய, இடம் இல்லாத நபருக்கு இடம் அமைய, ஒரு மரம் செடி கொடி தாவரம் எதற்காக வேண்டுமென்னாலும் பச்சை கலரில் பட்டு வாங்கி அதற்கு உடுத்தி மூத்த தேவியே, மூதேவின்னு சொல்லக்கூடாது, மூத்த தேவியே, என் தமிழ் அன்னையே, முன்னோர்கள் வழிபட்ட என் தாயே, எனக்கு வாழ வழியாக இந்த பூமி எனக்கு வேண்டும், நீ தந்தருள வேண்டும் அப்படின்னு மனதார நீங்கள் நினச்சிண்டா போதும். என்ன வெட்ட வெளியில் அவங்கள நினச்சி ஊதுபத்தி சூடன் சாம்பிராணியெல்லாம் காட்டலாம். அப்படி காட்டி தொடர்ந்து ஒரு எட்டு நாளைக்கு நீங்கள் வழிபடுங்க. எட்டாவது நாள் உங்களுக்கு எந்த வழியிலும் ஒரு விவசாய நிலம் சொந்தமாகிவிடும். நீங்கள் விவசாயம் அந்த நிலத்தில் செய்தால் பெருங்கொண்ட செல்வத்தை அந்த பூமி உங்களுக்கு தரும் என்பது சாஸ்திர சம்பிரதாய வேத ஜாதசங்கள்லாம் சொல்லுகின்ற உண்மையான வரலாறு. தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூத்த தேவியை வழிபட்டு விவசாய மண் வளம் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொல்லி இதே போல இனி ஒரு தகவலோடு இனி ஒரு செய்தியோடும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.